தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற மகான் பேரு பின்னவாசல் பெரியவான்னு பேரு. இந்த மகானுக்கு கல்யாணமாச்சு, மனைவியோட சேர்ந்து வாழலை. மனைவிக்கு ஒரு தாபம், நம்பி வந்த என்ன நீ ஏமாத்திட்டியே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், ஒரு வெளிப்பாடு அந்த பெண்ணுக்கு இருந்ததுதான். இவரோட குருநாதர் யார் அப்படின்னா சிவானந்தா. யாரு? ரிஷிகேஷில் இருந்தார் இல்லையா, சிவானந்தா. சிவானந்தா திருநெல்வேலி மாவட்டம், இவரும் திருநெல்வேலி. அவர்கிட்ட ஒரு தடவை பார்த்து கேட்குறார். என்ன கேட்குறார்? சன்னியாசம் கேட்குறார். அவர் கொடுக்கல. மனைவியோட ஒரு சாபம் ஒன்று இருக்கு. யாருக்கு? பின்னவாசல் பெரியவாக்கு இருக்கு. அந்த மனைவி என்ன சொல்லியிருக்கா? ஒரு பெண்ணாகிய நான் பட்ட கஷ்டத்தை நீ இந்த லோகத்தில் படணும் அப்படின்னு ஒரு சாபம் கொடுத்துருக்கா. ஏன்னா கல்யாணமாகி கணவனோட வாழாம எந்த அளவுக்கு அவஸ்தைப்பட்டிருக்கா ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை, அதை நீ படணும், ஒரு பெண்ணுடைய கஷ்டத்தை நீ உணரணும் அப்படின்னு ஒரு சாபம். அந்த சாபம் இருக்கின்ற காரணத்தினால இவருக்கு தீட்சை கொடுக்கல.